இனிய காலை வணக்கம் மாணவர்களே. நாம் இன்று ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இயல் ஒன்று வாரி தந்த வள்ளல் அப்படிங்கிற உரைநடை பற்றி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். வாரி தந்த வள்ளல். வாரி தந்த வள்ளல்னா என்ன? வள்ளல்னா கொடை, வாரினா கொடுக்கிறது, அள்ளி கொடுக்கிறது. அந்த கொடைத்தன்மை உடைய ஒருவரை பற்றி தான் நாம் இன்று பாடத்தில் பார்க்க இருக்கிறோம். அவர் யார், என்ன கொடுத்தார், யாருக்கு கொடுத்தார் என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். குழந்தைகள் அழுதபடி அம்மா பசிக்கிறது சோறு போடுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த படத்துல பாருங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஒரு குழந்தை ரொம்ப அழுதுகிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவங்க வீட்டுல அவங்களுடைய வீட்டு அடுப்புல பூனை இருக்கு, உள்ள பூனை தூங்கிட்டு இருக்கு. பக்கத்துலயே விறகு இருக்கு, பானை இருக்கு. ஆனா வீட்டுல எதுவுமே இல்லை இல்லையா? பார்க்கும்போதே தெரியுது குழந்தைங்க அதனால பசினால என்ன பண்றாங்க, அழுகுறாங்க, அழுதபடியே இருக்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு அவங்க அப்பா கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றன, உணவு கொடுக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க மனைவிய நங்கைனா பெண், அதனால நங்காய் அப்படி கூப்பிடுறாங்க. குழந்தைகள் ஏன் அழுகின்றன, உணவு ஏதாவது கொடுக்க கூடாதாமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, இருந்திருந்தால் கொடுத்திருப்பேனே, தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன அப்படிங்கிறாங்க. இருந்தா நானே கொடுத்திருப்பேனங்க, நேத்தே என்னாச்சு, உணவுலாம் உணவுப் பொருட்கள்லாம் தீர்ந்து விட்டது, காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன சொல்றாங்க, இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகி விட்டேனே, என்ன செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? இவர் ஒரு இசைப்பாணர். ஓகே, இசை இசைக்கக்கூடியவர், கவிதை சொல்லக்கூடிய ஒரு புலவர், அந்தணர். ஓகே, இவர் உடனே என்ன சொல்றாரு, நம்ம தான் இதுக்கு இந்த நிலைமைக்கு காரணம், நம்ம குடும்பம் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு நம்ம தான் காரணமாயிட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே அவங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க, ஐயனே நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா, நான் உங்களுக்கு ஒரு யோசனை, ஒரு அறிவுரை சொல்லட்டுமா, ஒரு இது கருத்து சொல்லட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன சொல்றார், சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். நீ சொல்லக்கூடிய அந்த கருத்துனால நம்மளுடைய குழந்தைகளுக்கு பசி நீங்கினா சந்தோஷம், நீ சொல், என்ன சொல்லணும்னு நினைக்கிறாய் சொல் என்று கூறுகிறார். உடனே அந்த நங் அவங்களுடைய மனைவி, கொல்லிமலை அரசர், கொல்லிமலையில ஒரு அரசர் இருக்காரு, வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள். அங்க கொல்லிமலையில ஒரு அரசர் இருக்காரு, அவர் பேரு வல்வில் ஓரி, அவரை போய் நீங்க பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே, அவர் வந்து அள்ளி கொடுக்கறதுல வள்ளல். யார் அவரிடம் போய் இல்லை என்று கேட்டாலும் அவர் என்ன செய்வாராம், அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவர் ஒரு வள்ளல், கொடைத்தன்மை உடையவர், அவரை போய் நீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய பாடப்பகுதியில் படித்திருக்கோம். வல்வில் ஓரி யாரு? வீரத்திலும் சிறந்தவர் இல்லையா? வில்வித்தையில் சிறந்த அரசர் யாரு? வல்வில் ஓரி தான். அவர் தான் கொடைத்திறனிலும் அவர் மிகவும் சிறந்து விளங்கினார். இதைதான் அவங்களுடைய மனைவி கூறுகிறார்கள் அந்த இசைப்பாணரிடம். உடனே இசைப்பாணர் என்ன செய்தார்? நானும் அவரை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன், வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். அவர் வீரம் மட்டும் இல்ல, கொடையிலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன் அப்படின்னு என்ன சொல்றாங்க அந்த இசைப்பாணர், நான் இப்போதே செல்கிறேன் என்று அரண்மனை நோக்கி செல்கிறார். அப்படியே செல்கிறேன் என்று கூறியவுடன் அவளுடைய மனைவி, சென்று வாருங்கள், தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். நீங்க வரக்கூடிய அந்த பாதை, அந்த வழியை நோக்கி எங்களுடைய கண்கள் வந்து என்ன செய்யும், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவரும் வல்வில் ஓரியை சந்திப்பதற்காக அரண்மனைக்கு செல்கிறார். அங்க அரண்மனையில் அமைச்சர் வந்து, வாலிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். வாயில்னா என்னது? வாசல்ல வந்து ஒரு இசைப்பாணர் வந்து உங்களை பார்க்கணும்னு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூறுறாங்க அமைச்சர். உடனே அரசர் என்ன சொல்கிறார்? தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக. அவங்கள அங்கெல்லாம் நிறுத்தி வைக்காதீங்க, உடனே அந்த இசைப்பாணரை உள்ள அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அமைச்சர் அனுப்பிவிடுறார். உடனே அவர் வராரு. இசைப்பாணர் வந்தவுடன் அரசரை பார்த்து, கொல்லிமலை கொச்சவா, கொடைத்திறத்தின் கோ மகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க. நீங்க கொடை திறத்துல அள்ளி கொடுக்கும் வள்ளல்ல சிறந்தவர், நீவீர் வாழ்க, நீங்க நல்லா வாழணும். உமது படை, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் உங்களுடைய படை, உங்களுடைய செல்வம் எல்லாமே என்ன செய்யணும், நல்லா வாழணும் அப்படின்னு வாழ்த்துறாங்க, வாழ்க என்று. அடுத்து அரசர் கேட்கிறார், தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரரே, அதாவது தரணின்னா என்னது, உலகமெங்கும் தமிழ் இசையை பரப்பிட்டு இருக்கீங்க நீங்க, பரப்பும் பாணரே வருக, நீங்க வாங்க அப்படின்னு வரவேற்கிறாங்க. வளரட்டும் தமிழ் தொண்டு, உங்களுடைய தமிழ் தொண்டு நல்லா வளர வேண்டும். எம்மை நாடி வந்த காரணம், என்னை பார்க்க வந்ததுக்கான காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு அரசர் கேட்கிறார். உடனே பாணர், வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. வள்ளலே, எங்க வீட்டுல வந்து எங்க வீட்டுடைய வறுமையின் காரணமாக எங்க வீட்டு அடுப்பு எரியல, அதுல என்ன தூங்கி கொண்டிருக்கிறது, ஒரு பூனை தூங்குகிறது, அடுப்பு எரியாமல் ஒரு பூனை தூங்குகிறது என்று கூறுகிறார். உடனே அரசர், தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது. இதை கேட்டவுடன் என்னுடைய மனது ரொம்ப மனசு வருத்தம் அடையுது அப்படின்னு சொல்றாங்க அரசர். உடனே பாணர், உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். அவங்களுடைய மனைவி எப்படி இருக்காங்களாம், ரொம்ப மெலிந்து விட்டாங்க, ஒல்லியாயிட்டாங்க. பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றன. அவங்க பிள்ளைங்க உணவு இல்லாம இந்த சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றை மட்டும் வைத்துக்கொண்டு கண்ணில் அப்படியே உயிரை வந்து உயிர் வந்து அப்படியே கண்ணில் இருக்கிற மாதிரி தேக்கியபடி இருக்கின்றனர் என்று அரசரை பார்த்து கூறுகிறார். உடனே அரசர், கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. நீங்க வந்து கவலைப்படாதீங்க, உங்களுடைய வறுமையை போக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு அரசர் கூறுகிறார். அதற்கு உடனே பாணர், மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள் அரசரே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மரம் பழுத்தது என்றால் அதனுடைய பழங்கள் எல்லோருக்கும் பயனளிக்குது அல்லவா? அதனால் நிறைய பேர் பயனடைகிறார்கள். அதே போன்று எம் துயர் துடைத்து, என்னுடைய துன்பத்தை துடைத்து உதவுங்கள் அரசரே என்று பாணர் கேட்கிறார். அதற்கு அரசர், ஆகட்டும் பாணரே, அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். உடனே அப்படியே செய்கிறேன் பாணரே அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அமைச்சரே வாருங்கள் அப்படின்னு அமைச்சர்களை கூப்பிடுறாங்க. இப்பாணர், அந்த பாணருடைய குடும்பம் என்னது, ஒரு தலைமுறை இல்லை பல தலைமுறைகள் வாழ்வதற்கான வழி செய்திடுங்கள் அப்படின்னு அமைச்சரிடம் கூறுகிறார் அரசர். உடனே அமைச்சர், அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம், நீங்கள் சொன்ன கட்டளைப்படி நாங்கள் செய்திடுகிறோம் என்று கூறுகிறார் அமைச்சர்.
உடனே அரசர், பொற்காசுகளை அள்ளி தருக, அணிமணிகளும் களிர்களும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. அவங்களுக்கு நிறைய பொற்காசுகளை கொடுங்க, அள்ளி கொடுங்க. அப்புறம் அணிமணிகளும் நகைகளும் கொடுங்க. களிறு யானைகள்ல, களிர்னா என்னது, யானையில அனுப்பிடுங்க. பற்பல பரிசுகள், பரிசுகளை எதுல போட்டு கொடுக்கணும், பேழைனா என்ன, பெட்டியில் நிறைத்து அனுப்பிடுக. அதுல நிறைய வச்சு பரிசுகளெல்லாம் அனுப்பிடுங்க அப்படின்னு அரசர் சொல்றார். உடனே அமைச்சர், தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே, நீங்க சொன்னபடி எல்லாத்தையும் நாங்க அனுப்பி வச்சிடறோம் அரசே என்று அமைச்சர் கூறுகிறார். அடுத்து பாணர், கற்ற கல்வி அறியாமையே அகற்றுதல் அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே. கற்ற கல்வி அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க. எப்படி ஒரு கற்ற கல்வி, நம்ம படித்த கல்வி நமக்கு அறியாமை, நம்மளிடம் உள்ள அறியாமையை அகற்றுவது போல, நீக்குவது போல, உற்ற துயர், அதாவது உரிய நேரத்தில் நம்ம கஷ்டப்படும் துன்பப்படும் நேரத்தில் அந்த துயரை துடைக்கக்கூடிய, அந்த வறுமையை நீக்கக்கூடிய வள்ளலே, உங்களுடைய புகழ் அப்படி குறையாமல் கொடை பண்பும் ஓங்குக. உங்களுடைய இந்த கொடுக்கக்கூடிய அந்த கொடை வள்ளல் பண்பு அதுவும் வாழ்க, உங்களுடைய புகழும் வாழ்க, வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க, நீங்க நல்லா வாழணும் அப்படின்னு பாணர் வந்து வாழ்த்தினார். அடுத்ததாக அரசர், போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூடி வாழ்க. போயிட்டு வாங்க பாணரே, நீங்க வந்து நீங்க மட்டும் இல்லாம உங்களுடைய சுற்றத்தார், உங்கள் அருகில் இருக்கிற இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் அனைவரும் குறைவின்றி, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீங்க நீடோடி வாழ வேண்டும் அப்படின்னு அரசர் வந்து அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க பாணரர். அவரும் இப்போது மிகவும் சந்தோஷமாக வீட்டுக்கு செல்கிறார். அடுத்ததாக புத்தக பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். மதிப்பீடு, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கூறுங்கள் மாணவர்களே. பொன் கூட்டல் காசு, மிக சரியாக கூறினீர்கள். அடுத்த வினா, கொடை திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த வினா, களிறு என்பதன் எதை குறிக்கும்? களிறு கூறுங்கள் மாணவர்களே. யானை. மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. தரணி இச்சொல்லின் பொருள். தரணி என்பது என்ன? உலகம். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்தது சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது. கூறுங்கள் மாணவர்களே. உணவு, அமுது, அன்னம். இது மூணுமே சோறு என்பதை குறிக்கும் அல்லவா? கல் என்பதுதான் மிக சரியான பதில். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். பொருத்துக. பேழை. பேழை என்பது என்ன? வாசல், கடன், பெட்டி, மலை, கட்டளை. பெட்டி என்பது மிக சரியான பதில். அடுத்தது மாரி என்பதன் பொருள். மாரி, மும்மாரி பொழிய வேண்டும் என்று கூறுவோம் அல்லவா? மாரி என்பது மலை. மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்தது வாயில். வாயில் என்பது என்ன? வாசல். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. ஆணை. ஆணை என்பது கட்டளை. மிக சரியாக கூறினீர்கள். இரவல். இரவல் என்பது கடன், மற்றவரிடம் போய் கேட்பது. இரவல் என்பது கடன். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். வினாக்களுக்கு விடையளிக்க. பாணனின் குழந்தைகள் பசியால் வாட காரணம் என்ன? தானியங்களும் மாவும் தீர்ந்து போய்விட்டதால் பாணனின் குழந்தைகள் பசியால் வாடின. அடுத்த வினா, வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாது? அள்ளி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி, வீரத்திலும் சிறந்தவனாக விளங்கினான். அடுத்த வினா, பரிசு பெற்ற பாணன் மன்னனை எவ்வாறு வாழ்த்தினான்? கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க என மன்னனை பார்த்து பாணன் வாழ்த்தினான். அடுத்த வினா, வாரி தந்த வள்ளல் இப்பட கதை மூலம் நீவீர் அறிந்து கொண்டதை எழுதுக. நீங்க என்ன தெரிஞ்சு கொண்டீங்க? தன்னை நாடி வந்தவர்களுக்கு இல்லை என்று கூறாத வள்ளல் தன்மை கொண்டவனாக இருந்தவர் வல்வில் ஓரி ஆவார். அவரை போல நாமும் வாழ வேண்டும். அடுத்த பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். உரை பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக.
குப்பன் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். தான் செய்யும் வேலையில் யாரும் குறுக்கிடக்கூடாது என்று எண்ணுவான். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதே அவன் ஆசை. ஒரு நாள் அவன் பட்டம் விட்டு கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய தந்தை அங்கு வந்தார். இந்த பட்டத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என கேட்டார். அதற்கு குப்பன், இந்த நூல் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுத்து கொண்டிருக்கிறது என்றான். உடனே அவன் தந்தை பட்டத்தின் நூலை அறுத்து விட்டார். பட்டம் தடுமாறி கீழே விழுந்தது. இப்பொழுது பார், வரையறைக்கு உட்பட்டு நூலுடன் இருக்கும்போது இந்த பட்டம் எவ்வளவு அழகாக பறந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நூல் தான் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுக்கிறது என்று நீ நினைத்தாய். இப்போது என்ன ஆச்சு? நூல் அறுந்ததும் நிலை தடுமாறி அந்த பட்டம் கீழே விழுந்து விட்டதே. இதுபோல தான் நம் வாழ்க்கையும் நூல் அருந்த பட்டமாயிருந்தால் நாமும் வாழ்வில் தடுமாறக்கூடும் என்று கூறினார். இப்போது வினாக்கள் பார்க்கலாம் பாருங்கள். குப்பன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? குப்பன் ஐந்தாம் வகுப்பில் படிக்கிறான். பட்டத்தின் நூல் அருந்ததும் அதன் நிலை என்னவாயிற்று? பட்டத்தின் நூல் அருந்ததும் நிலை தடுமாறி அந்த பட்டம் கீழே விழுந்து விட்டது அல்லவா? இக்கதையின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டது என்ன? இக்கதையின் மூலம் நான் அறிந்தது, நம் வாழ்க்கையும் நூலருந்த பட்டமாயிருந்தால் நாமும் வாழ்வில் தடுமாற கூடும் என்பதாகும். அடுத்த பயிற்சி பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. கண்ணுக்கு அழகு முதல் பாடலில் பார்த்திருக்கோம் அல்லவா? கண்ணுக்கு அழகு பிறரிடம் என்ன காட்ட வேண்டும்? இரக்கம். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்தது சிறுபஞ்ச மூலம் என்பவரால் எழுதப்பட்டது. யாரால் எழுதப்பட்டது சிறுபஞ்ச மூலம்? காரியாசான். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த வினா, வாரி கொடுக்கும் வள்ளல் யார்? வல்வில் ஓரி. மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்தது நாட்டு மக்கள் வருந்தாமை எதுக்கு அழகு? அரசருக்கு. மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த பயிற்சி பார்க்கலாம். பிறமொழி சொற்களை கலவாமல் எழுதுக. ஆங்கில சொற்களை தமிழில் எழுத வேண்டும். வினாயன் ஒன்று, என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. இதை எப்படி எழுத வேண்டும்? என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த வினா, நான் டிவியில் நியூஸ் பார்த்தேன். எப்படி எழுத வேண்டும்? நான் தொலைக்காட்சியில் செய்தி செய்தி பார்த்தேன், செய்திகள் பார்த்தேன். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்தது, தை மாதம் ஃபர்ஸ்ட் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினான். இதை எப்படி எழுத வேண்டும் கூறுங்கள். தை மாதம் முதல் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் என்பது என்பது திருவிழா கொண்டாடினான். தை மாதம் முதல் நாள் பொங்கல் திருவிழா கொண்டாடினான். மிக சரியாக கூறினீர்கள். அடுத்த வினா, பாலன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டான். எப்படி எழுத வேண்டும்? பாலன் சிற்றுண்டி சாப்பிட்டான். மிக சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. இத்துடன் புத்தக பயிற்சி முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.